ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு பிரசாதமாக நம்ம செய்யக்கூடிய ஜீரா தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இதோட 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். நெய்யிலே நல்லா ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். ரவை வந்து நம்ம வறுத்துட்ருக்கும் போதே 1 கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு அதே கப்பில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிய வச்சுக்கலாம். அது ஒரு பக்கமாக சூடாகிட்டு இருக்கட்டும். ரவை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா கொதி கொதிக்க இருக்க தண்ணியை வந்துட்டு இந்த ரவையோடு சேர்த்துக்கலாம். ரவையும் சூடாக இருக்கும், தண்ணியும் சூடாக இருக்கனால பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க, கையில் வந்து தெறிக்கும். கட்டிலாம் எதுவும் பிடிக்காது. அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. ரவை வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். தண்ணியில் நல்லா இழுத்துட்டு பாருங்கள், ரவை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. 1 கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ரவையை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்துட்டு 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோட 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1 கப் வெல்லம் 1 கப் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இனிப்பு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலர் வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால இந்த கலரே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் நமக்கு. வெல்லமும் சர்க்கரமும் நம்ம சேர்த்து பண்ணியிருக்கனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஒரு 2 ஏலக்காய் அந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கோயில் பிரசாதம்னாலே பார்த்திங்கன்னா நல்லா சொட்ட சொட்ட நெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஊற்றிருக்க நெய்யெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ரவை வந்து நல்லா இழுத்துட்டு வெளியே விடணும். அந்தளவுக்கு நல்லா உங்கள் பாருங்கள், நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பிரசாதம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. 1 கப் ரவையில் பார்த்துக்க சூப்பராக வந்துட்டு நம்ம பிரசாதம் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக அந்த பிரசாதம் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.